எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட டுவெண்ட்டி டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான நியூஸுங்க. இன்றைக்கி அப்டேட்டில் இருக்கிறது தங்கம் விலை கிடுகிடு கிடு என உயர்வு, gold rate increase. So உன்னை பற்றி யோசி, think about your self. இன்றைக்கே போங்க, உங்கள் பேரில் வந்து grt யில் ஒரு சீட்டு கட்டுங்க. கண்டிப்பாக அது மூலயமா டெவலப் ஆகி செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஃப்யூச்சரில் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் ஏன் வந்து இந்த பதிவு சொல்கிறேன்னா, தங்கம் விலை கிடுகிடு கிடு என உயர்வு. ஸோ இன்றைக்கி போங்க, உன்னை பற்றி யோசி, think about your self. உங்கள் பேரில் ஒரு grt சீட்டை போட்டு கட்டிட்டு, பணம் கட்டிட்டு கோல்டு வாங்கி சேகரித்து ஃப்யூச்சரில் நீங்கள் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம். நாம் பணம் சம்பாதிக்கிறோம். எதுக்கு சம்பாதிக்கிறோம்? நகை நட்டு வாங்குறதுக்காகவும், கார் வாங்குறதுக்காகவும், இடம் வாங்குறதுக்காகவும், வீடு கட்டுறதுக்காகவும். ஸோ அதனால் இதோட ரேட்ஸ்லாம் வந்து அதிகமாகிட்டு இருக்கிறதுனால உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு மணி இருந்துச்சுன்னா உன்னை பற்றி யோசி, உனக்கு தேவையானதை வாங்கி வச்சுக்க, இன்றைக்கே போ. ஸோ இந்த பதிவு மூலயமா ஒரு ஆள் போயிட்டு grt யில் சீட்டு கட்டிட்டேன், நான் இன்றைக்கி ஒரு ஃபியூ இதில் வந்து ஜாயின் பண்ணிட்டேன்னா I am very glad, I am மகிழ்ச்சி தருணங்கள். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுனா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.